அதில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை குழப்பங்களை கண்டித்து மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வகையில் ஒன்றுபட்ட திருச்சியினுடைய சகல மாவட்ட கழக செயலாளர்களினுடைய ஒத்துழைப்பில் இந்த மலைக்கோட்டை மண்ணில் வைத்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம் குறிப்பாக அதில் வந்து யார் யாரெல்லாம் எப்படிலாம் பாதிக்கப்படுறாங்க எப்படி எவ்வளவு தடைகள் வந்தாலும் நம்முடைய பட்டியலில் வரைவு பட்டியலை நம்மளுடைய வாக்கை உறுதி செய்வது இதையெல்லாம் குறிப்பிட்டு பேசி ஒரு பிரம்மாண்டமான முறையில் மக்கள் மத்தியில் கோஷங்கள் முழக்கங்கள் எழுப்பி இன்று மலைக்கோட்டையில் இந்த கோஷங்கள் எடுப்பங்கள் கோட்டைக்கும் செங்கோட்டைக்கும் கேட்கும் வகையில் ஒரு வீரியமான காத்திரமான ஆத்திரமான கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது நேற்று நள்ளிரவு முதலே சென்னையை பொறுத்தவரைக்கும் மூணு அடிக்கு மேல மேடை போடக்கூடாது போன வாரம் அஞ்சடிக்கு ஒரு கட்சி போட்டாங்க பவள விழா கட்சி அப்ப அஞ்சடி அவங்களுக்கு போட அனுமதி இருக்கு மூணு அடி நமக்கு போட அனுமதி இல்ல பதாகை அனுமதி இல்ல விடிய விடிய மாவட்ட சிலார்களை உருட்டி மிரட்டி அவங்க செய்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ இதை தான் விரும்புகிறாங்களா அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய தலைமை நம்ம யாருக்காக போராடுறோம் பாமர மக்கள்ங்க ஏழைகள் இந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் அவர்களுக்காக நடைபெறுகிற முறைப்படி அனுமதி கடிதம் வாங்கி அசிஸ்டன்ட் கமிஷன் ஆஃபீஸில் கமிஷன் ஆஃபீஸில் தான் கொடுத்து அப்படி வாங்கி நடைபெறுகிற போராட்டத்திற்கு காலையில் நிர்வாகிகளை பெண்களை மாற்றுத்திறனாளிகள் அவங்களாம் என்னங்க தவறு பண்ணாங்க அவங்கள வந்து ஒரு ஐம்பது மீட்டர்ல வர வேண்டிய இடத்த ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் சுத்தி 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 உண்மையிலே ஒரு சதுர மாதிரி அப்படி சுத்தி வர வைத்தது வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இதை கடுமையா கண்டிக்கிறோம் கொஞ்சம் மனசாட்சியோட நடந்துக்கங்க அனுமதி வாங்கி நடைபெற இந்த கூட்டத்திற்கு இப்படி அலைகளிப்பது ஏற்கத்தக்கதில்ல அதை தவிர தமிழ்நாடு முழுக்க மிகவும் அமைதியான முறையில் அறவழி போராட்டத்தை தமிழக வீட்டை கழகம் முன்னெடுத்து ஆமா அதற்கான விஷயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன்டர்னலா கட்சிக்குள்ளார வந்து நிர்வாக குழுவில் இருந்து மாணவர் அணியிலிருந்து மீனவர் அணியிலிருந்து மகளிர் அணியிலிருந்து தொண்டர் அணியிலிருந்து கட்சியை இன்னும் வலுப்படுத்தி வெகு விரைவில் வந்து அந்த எஸ்ஓபி அந்த ஆர்டர்களை எல்லாம் பயன்படுத்தி நம்ம வந்து வெகு விரைவில் தொட்டுவிடும் தூரத்தில் அந்த நாள் வரப்போகிறது மக்கள் சந்திப்பு நீ கிடப்போ இன்னைக்கு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையும் நீங்க போராட்டம் பண்ணியிருக்கீங்க ஆனால் உங்க தலைவர் எந்த இடத்துலையும் போராட்டம் பண்ணலை எல்லா கட்சிகளும் தலைவர் போராட்டம் நடக்கும் அவ்வளோதான் ஒரு இடத்துல ஆமா நான் அவருடைய போராட்ட வடிவம் என்பது நேற்று அவர் ஒரே ஒரு பத்து நிமிட வீடியோ ஒரு பேராசிரியரை போல எளிமையாக பாமரருக்கும் புரியும்படி அவர் போட்ட காணொலியால் தான் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க தேர்தல் ஆணையமே சர்வர் கிராஷ்ன்றாங்க அத்தனை பேர் போய் தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்தை பார்த்துருக்குறாங்க தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த விஷயத்தில் வெறும் அரசியல் செய்யாமல் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்வதற்கான முன்னெடுப்புகளை நம்ம மேற்கொண்டு இருக்கிறோம் இந்தியா முழுக்கவே தலைவர் இந்த விஷயத்தை தொட்டு காணொலி விட்ட பிறகுதான் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது அதனால இதுல ஒரு எட்டநாத அரசியல் என்பதை தாண்டி இதுல வந்து மிக மிக அடிப்படை வாக்குரிமை என்பது ஜனநாயகத்தினுடைய ஆணிவேர் அதை பாதுகாப்பதற்காக அவரால் முடிந்த எல்லா விஷயத்தையும் அவர் ஆணைப்படி அவரின் ஆலோசனைப்படி தான் கோடி பேர் பாதிக்கப்படக்கூடிய ஒரு அவர் களத்துக்கு வர வேண்டிய தேவை முன்னாவிட அதிகமா இருக்கிறது தெரியும் தயக்கம் இன்னும் அந்த நிகழ்வுகள் இருந்து வெளியே வரலைங்களா இல்லை இப்படியே இருந்தால் உங்கள் எவ்வளோ நாளைக்கு இதுக்கு வளர்ந்தாங்க ஏன்னா மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது இப்போ நீங்கள் கேட்குறப்ப யார் வராங்கன்னு மக்கள் மத்தியும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது எனக்கு தான் அதை உடைப்பீங்க அந்த ஐச மதிப்பிற்குரிய அதிகாரி மதிப்புக்குரிய அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முன்பே கிட்டத்தட்ட எட்டு கோடி பேர் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தி சொச்சம் பேர் தான் வாக்களிக்க போகிறாங்கன்னு டிக்ளேர் பண்ணாங்க அச்சனா பட்நாயக் அவங்க சொன்ன டேட்டாவில் கூட ஃபுல்லாக போய் நான் ஸ்டடி பண்ணி பார்த்தப்ப இருபத்தொன்பது வயதுக்குட்பட்ட இளம் வாக்காளர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட சற்றொப்ப ஒன்றரை கோடி பேர் இருக்கிறாங்க அப்போ இது முழுக்க முழுக்க இந்த களம் என்பது இந்த டேட்டா என்பது புதிதாக வரக்கூடிய நியூ பிளேயர்ஸ் தமிழக வீட்டுக்கிடங்கு கூட நான் சொல்ல டிவிக்கேன்னு சொல்லலை இந்த இளைஞர்களினுடைய அன்பை வெல்லக்கூடியவர்கள் நியூ பிளேயர்ஸ் தான் என்பது இந்த பொலிட்டிக்கல் டயோஸ்பரால் இருக்கக்கூடிய அந்த டெக்னிக்கல் விஷயங்களை அறிந்த அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்போ அன்று தொடங்கி அதி தீவிரமாக இருபத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத வேகத்தில் இந்த எஸ்டிஆரை கொண்டு வந்தது ஒன்றிய அரசு என்று சொன்னால் அதற்கு மறைமுகமாக அதை எதிர்ப்பதைப் போல எதிர்த்துட்டு சட்டமன்றத்தில் தீர்மானம் கூட போடாமல் நாங்கள் போராட்டம் பண்ணால் அதற்கு மறைமுகமாக அந்த ஒன்றிய அரசிற்கு ஒரு நட்புறவாக செயல்படக்கூடியவது இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு அப்போ இதில் வந்து சட்ட சிக்கல் இருக்குது ஆமாம் சட்ட சிக்கலும் இருக்குது அப்போ மக்கள் கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணுமா ஆமா விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் வெறுமனே இதை நாம வந்து இந்த சதியை மட்டும் நாம இந்த சூழ்ச்சியை மட்டும் சொன்னோம்னா கோபத்தில் அதை கிழிச்சு போட்டு கூட போயிடுவாங்க ஆனா அப்படி கிடையாது எஸ்ஐஆர் வச்சு பீகார்ல ஒரு எலக்ஷனே முடிச்சுட்டாங்க அந்த ரிசல்ட் பார்த்து எல்லாரும் அதிர்ச்சியில் இன்னும் மீண்டு வரல அதை போன்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாது என்பதற்காக ரொம்ப நுணுக்கமாக கால்குலேட்டிவாக ஒவ்வொரு ஸ்டெப் இருக்கிறோம் அதில் ஒரு நீச்சி தான் அவர் நேற்று நேற்று வெளியிட்ட காணொலி வெறும் காணொலி மட்டும் கிடையாது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தி பெற்று இருக்கிறது ஒரே நாளில் ஒரே நேரத்தில் இத்தனை தலைவர்கள் இத்தனை பேர் இவ்வளோ நேரத்தில் வந்து நாங்கள் வந்து இதை பேசும் தான் மாற்றிருக்கிறோம் அடுத்தடுத்த நாட்களில் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலும் தெரியும் அவர் வரதான் போறாரு பேச தான் அந்த ஒவ்வொரு பேச்சும்

அப்புறம் என்ன எங்கள் மீது கொண்ட ஹெல்த் எங்கள் எங்களுக்கு வந்து சக்கரவனை வரக்கூடாதுன்னு வாக்கிங் கூட்டு போனாங்களா காவல்துறை ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் மாற்றுத்திறனாளிகள்லாம் அழைக்க அலைகழிப்பதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க பெண்கள் என்ன பாவம் பண்ணாங்க அதில் வந்து அந்த இளம் பெண்கள் அந்த அந்த இளம் இளைஞர்கள் மாற்றுத்திறனாளிகள் திரும்ப திரும்ப இதை பண்ணுறாங்க ஏற்கனவே சிவானந்தா சாலையில் அஜித்குமார் கவுர் போராட்டம் நடத்த போது அப்போ கடுமையாக பண்ணாங்க இன்றைக்கும் செஞ்சிருக்கிறாங்க ஒரு போன வாரம் கோயம்புத்தூரில் ஒரு போராட்டம் நடைபெற்றது விமான நிலையம் கிட்ட இளம்பெண்ணுக்கு வந்து ஒரு பெரிய குடும்பம் நடந்த போது அங்கேயும் இதே மாதிரி தான் பண்ணாங்க இங்கே போன வெள்ளிக்கிழமை நான் நான் போய் ஒரு உண்ணாவிரதம் போராட்டம் அதில் வந்து பங்கெடுத்தேன் அது வந்து பின்குறிப்பு ஒரு முழு உண்மையான உண்ணாவிரத போராட்டம் ஒன்றரை மணி நேரம் உண்ணாவிரத போராட்டம் கிடையாது அங்கேயும் இப்படி எங்கெல்லாம் நாங்கள் போராடுறோமோ அங்கெல்லாம் இப்படி அவங்க செய்வது என்பது அமைச்சர் அவர்கள் தான் சொல்லணும் அவர்களுக்கு எ மீது அவ்வளோ அதீத அன்பானுங்கிறது அமைச்சர் தான் பல்சூல் ஒலியஸ் கமிஷனில் டிஎம்கேயோட இன்ஃபென்சரி இருக்கு பேர் சொல்லாமல் சொன்னோம் அன்றபர் சென்ட்

இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது அந்த அதிகாரிகளை குறை சொல்லலை பாவம் அவங்க வந்து சாதாரண ஒரு எளிய குடும்பத்துலேருந்து இருந்து வரக்கூடியவங்க தான் அங்கன்வாடி ஊழியர்களாக ஆசையில் இருக்கக்கூடியவங்க பட் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது இன்னும் சொல்லப்போனால் எந்தெந்த அதிகாரிகள் இதே போன்ற விஷயங்களுக்கு துணை போகிறாங்களோ அவர்களையெல்லாம் நாங்கள் கண்காணிக்கிறோம் எந்த வகையில் நீங்கள் அப்படி அநீதிக்கு துணை போனீங்கன்னா உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து விசாரணை நடத்தி நீங்கள் எக்ஸ்போஸ் செய்யப்படுவீர்கள் என்பதை ஊடக நிர்வாகத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்

அதிக மக்கள் தொகை என்பதை நம்ம ஆரம்பத்திலிருந்து எதிர்த்து கொண்டே வரோம் இதெல்லாம் அவங்க சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க வெறும் பூத்தேஜன் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது இது இன்ஃப்ளூயன்ஸ் திமுக சேர்ந்து இன்ஃபுளுயன்ஸ் மேடையில் மற்ற கட்சிகள் வாங்கன்னு சொல்வதும் களத்துல வந்து அப்படி மாற்று கட்சிகள் வருகிற பொழுது அவர்களை அந்த ஆபீசர் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அந்த ஃபார்ம்ஸே கிடைக்க விடாம செய்வதும் வந்து இன்று நேற்று நடப்பதில்ல எஸ்ஐ ஆரம்பித்த முதல் நாள்ல அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க நேற்று உங்க மீடியால ஒரு நியூஸ்ல பார்த்தா ஒரு கோவில் கிட்ட அவ்வளவு ஃபார்ம்ஸ் கொட்டி கிடக்கு முதலமைச்சர் கொடுக்குற மனு வந்து அவங்க கொண்டு போய் கஜானால போடுவாங்கன்னு பார்த்தா அல்லது தலைமை நிலையத்தில் தலைமை செயலகத்தில் போடுவாங்கன்னு பார்த்தா கோவில் குளத்தில் போட்டாங்க அதே போல் ஒரு கோவில் பக்கத்தில் அவ்வளோ ஃபார்ம்ஸ் கொட்டி கிடக்கு அப்போ இன்னொரு பக்கம் வந்து தேவைப்படுவர்களுக்கு அந்த ஃபார்ம் சென்று சேரலை நாம உங்கள் மூலமாக சொல்லிக்கிறது ஒன்றுதான் தயவுசெய்து கட்சி வேறுபாடு பார்க்காதீங்க கட்சி மாச்சரியங்களை தாண்டி இது ஜனநாயகத்தினுடைய ஆணிவேர் இவர்கள் அத்தனை பேரினுடைய ஒவ்வொரு தமிழரினுடைய வாக்குரிமையை பாதுகாக்க கட்சி வேறுபாடை தாண்டி ஒரு ஃப்ரீ

அதனால ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு வரலாறு இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் வரலாறு அண்ணனுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு உங்களுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு அது வரலாறே இல்லைன்னு சொல்லுவதெல்லாம் அவர் வந்து மேடைக்காக சொல்றாரு அவ்வளவுதான் பிரசாந்த் கிஷோர் நிலையதான் விஜய்க்கு ஏற்படும் யார் சொல்றது அப்படி சொல்றவங்களை என்னுடைய நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்க தான் போறீங்க யாருக்கும் ஒத்த ரூபாய் கொடுக்காமலாம் இவ்வளவு கூட்டலாம் கூடாது பயத்தில் அச்சத்தில் அவங்களுடைய வயிற்றுச்சலில் இப்படியெல்லாம் அவங்க வந்து அவதூறாக பேசிட்டு இருக்காங்க மக்கள் காலம் வந்து பதில் திட்டமிட்டு இருக்கிறோம் அது நம்மளுடைய சட்டக்குழு மற்றும் புதிதாக உள்ள வந்திருக்கக்கூடிய நிறைய தொண்டர் அணி அவங்கெல்லாம் கலந்து ஆனா இன்னும் வெகு சில நாட்களில் அது வந்து மீண்டும் தொடங்க இருக்கிறது என்பதை தெரிவிச்சு மிக்க நன்றி